ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்ஸெட் டிஎன்பிசிலேருந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிவிஷன் தான் பார்க்க போகிறோம். சரியா? நேற்று வீடியோவில் அப்படின்னா ஒரு இருபது கேள்விகள் வந்து ரிவிஷன் பார்த்துருவோம். இன்னைய வீடியோவில் ஒரு இருபது கேள்விகள் வந்து நம்ம ரிவிஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் டூ எக்ஸாமுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியா பல கலாச்சாரங்கள், மதங்கள், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள் கொண்ட அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முகர்ஜி அவர்கள் தான். சரியா? இந்தியா பல கலாச்சாரங்கள், மதங்கள், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள் கொண்ட அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னது முகர்ஜி அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஆர் கே முகர்ஜி அவர்கள். எல்லாமே யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? அதனால நீங்கள் நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த கேள்வி பாருங்க. சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது அப்படின்னு தெரிவித்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்க ஐ மகாதேவன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி யார் வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ மகாதேவன். இதெல்லாம் புக்கில் வந்து இருக்காது, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். அதனால நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, மொகஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மொகஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் பி லார்கானா மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. சரி, மொகஞ்சதாரோவை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் டி பானர்ஜி. உங்களுக்கே தெரியும். எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மொகஞ்சதாரோ வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோவை என்ன சொல்லுவாங்க? இடிகாட்டு மேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொகஞ்சதாரோ என்னப்பா சொல்லுவாங்க? இடிகாட்டு மேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹரப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதையுண்ட நகரம். ஹரப்பா என்ன சொல்லுவாங்க? புதையுண்ட நகரம். இது ரெண்டுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க, பொருந்தாதில் கொடுத்துட்டு கேட்டுருவாங்க. சரி, ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மொகஞ்சதாரோ. சரியா? மொகஞ்சதாரோ இந்த சிந்து மொழி சொல்லுக்கு என்ன பேருன்னு கேட்பாங்க. அதான் பார்த்தோம் இடுகாட்டு மேடு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆர்டி பானர்ஜி தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவை கண்டுபிடிச்சிருப்பார். இது சிந்து நதியிலேருந்து எத்தனை கிலோ எத்தனை மைல் தொலைவில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா மூணு மைல் தொலைவில் இருக்கிறது இந்த மொகஞ்சதாரோ. ஓகேவா? அடுத்தது ஹராப்பாவையும் மொகஞ்சதாரோவையும் என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், இரட்டை தலைநகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொகஞ்சதாரோவை தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. எதை? மொக மொகஞ்சதாரோவை தான் உலக பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்க யுனெஸ்கோ. அடுத்த கேள்வி, மொகஞ்சதாரோவின் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் டேஸ் அடி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொகஞ்சதாரோவோட மிகப்பெரிய தானிய களஞ்சியம் டேஸ் அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நூற்றி ஐம்பது அடி ஆகும்.
அடுத்த கேள்வி, மொகஞ்சதாரோல உள்ள கட்டிடங்களில் எத்தனை மண்ணடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை மண்ணடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மண்ணடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். சரியா? ஒன்பது மண்ணடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். மொத ம மொகஞ்சதாரோல ஒரு ஆண் சிலை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரியா? அது வந்து மாக்கல்ல செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சிலையோட பேர் எப்படி அடையாளப்படுத்தியிருப்பாங்க? பூசாரி அரசன் சொல்லி அடையாளப்படுத்தியிருப்பாங்க. நான் சொன்னால் உங்களுக்கு ரிவிஷன் வரும், அதுக்காக வந்து சொன்னேன். ஓகேவாப்பா? அதுவும் இல்லாமல் மொகஞ்சதாரோல வெண்கலத்தாலான ஒரு பூசாரி அரசன் சிலை பார்த்தோமா. அடுத்தது ஒரு சிறிய பெண் சிலையும் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். என்ன கேட்குறாங்கன்னா மொகஞ்சதாரோல கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகள் எதனால் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. மொகஞ்சதாரோல முத்திரைகள் கண்டுபிடிச்சாங்க, அது எதனால் சாரிப்பா செய்யப்படவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. எதனால் செய்யப்படலை அப்படின்னு கேட்குறாங்க. எதனால் செய்யப்படலை யோசிச்சிட்டிங்களா? ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சங்கு அது மட்டும் வச்சு செஞ்சிருக்க மாட்டாங்க. சிந்து சமவெளி கட்டிடக்கலை குறித்து சரியான கூற்றை கேட்டிருக்காங்க. மொகஞ்சதாரோல கட்டிடத்தின் கட்டமைப்பில் ஏழு நிலைகள் இருந்துச்சு அப்படின்றாங்க. ரைட்டு. மொகஞ்சதாரோ கட்டிட அடித்தளம் சிறிய மாறுதல்கள் காணப்படுகிறது, இதுவும் ரைட்டு. சிந்து சமவெளி முக முத்திரைகள் அதன் காலத்தில் மாற்றம் பெறவில்லை, இதுவும் ரைட்டு. அடுத்தது என்ன அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹராப்பா மற்றும் மொகஞ்சதாரோ கட்டிடங்கள் காண கிடைக்கின்றன, கல் கட்டிடங்கள் காண கிடைக்கின்றன அப்படின்னு சொன்னது மட்டும் தப்பு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நான்கு மட்டும் தவறானது. ஆப்ஷன் டி இப்போ நான்கு மட்டும் தவறானது. அடுத்த கேள்வி, எந்த நதிக்கரையில் உள்ள தானிய கிடங்கிற்கு போக்குவரத்தாக இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நதி ஹராப்பாவில் இருக்க தானிய கிடங்கிற்கு போக்குவரத்தாக இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி நதிக்கரையில் தான். என்னன்னா ஆப்ஷன் சி ரவி நதிக்கரை. எந்த நதி ஹராப்பாவில் உள்ள தானிய கிடங்கிற்கு போக்குவரத்தாக இருந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் சி ரவி நதிக்கரை. அடுத்த கேள்வி பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி சரியான கூற்று எது அப்படின்னு கேட்குறாங்க. ஹராப்பா மொகஞ்சதாரோவில் வீடுகள் கட்ட சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. ரைட்டு. அடுத்தது கலிபங்கன் மற்றும் லோத்தல் சுடாத செங்கற்கள் கட்டிடங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது, இதுவும் ரைட்டு. சுட்ட செங்கற்கள் சாக்கடைகள், கிணறுகள், குளியலறைகள், நடைபாதைகள் கட்டட பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சிந்து சமவெளி நாகரிகத்தில் வீடுகளில் ஒரு முற்றமும் அதை சுற்றி நான்கு மற்றும் ஆறு தங்கும் அறைகள் இருந்துச்சு. அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சரியான கூற்று தான். அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு.
ஹராப்பா மக்கள் பயிரிடாத பயிர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஹராப்பா மக்கள் எந்த வந்து பயிரிடுக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பை வந்து ஹராப்பா மக்கள் பயிரிட்டிருக்க மாட்டாங்க. மற்றது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். பார்லி, கோதுமை, பஞ்சு இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். சரி, ஹராப்பா மக்கள் எதை பற்றி அறிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சிந்து சமவெளி மக்களோட முக்கிய தொழில் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விவசாயம் தான். ஓகேவா? சிந்து சமவெளி மக்களோட முக்கிய தொழில் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் டி விவசாயம். அடுத்த கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தின் ஓகேவா மக்களோட முதன்மையான தொழில் அப்படின்னா விவசாயம் தான். முக்கியமான தொழில்னாலும் விவசாயம் தான், முதன்மையான தொழில்னாலும் அவங்க என்ன தான் வச்சுருந்தாங்க? விவசாயத்தை தான் வச்சுருந்தாங்க. அடுத்தது, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமாக வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை, அதாவது விவசாயம். வேளாண்மை எடுத்துக்கிட்டிங்கன்னா விவசாயம். ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் பி வேளாண்மை. ஆப்ஷன் பி வேளாண்மை. அடுத்த கேள்வி, எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சிந்துவெளி நாகரிக காலத்தில் கருதப்பட்டது? எந்த மரம் வந்து அறிவின் மரமாக கருதப்பட்டதுனால ஈஸியாக போட்டலாம், அரச மரம். ஆப்ஷன் ஏ அரச மரம். எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சிந்து சமவெளி நாகரிகத்தில் கருதப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ அரச மரம். அடுத்த கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுக்களில் சரியான கூற்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சரியா? சரியான கூற்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. பாருங்க, இது மதச்சார்பற்ற நாகரிகம் முதன்மையானதாக காணப்பட்டது. மேலும் மதமானது ஒருபோதும் சமுதாயத்தில் ஆக்கிரமிக்கவில்லை. இதுவும் ரைட்டு. இக்காலத்தில் ஜவுளி தொழிற்சாலை உற்பத்தியில் பருத்தி முக்கிய பங்கு வகித்தது. இதுவும் ரைட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்று மற்றும் இரண்டு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாமா? சிந்து வியாபாரிகள் மெசபடோமியாவில் தங்கினர். சிந்து வியாபாரிகள் மெசபடோமியாவில் தங்கியிருப்பாங்க. ரைட்டு. பருத்தி தங்களுடன் கொண்டு சென்றனர். பருத்தியை தங்களோட கொண்டு போயிருப்பாங்க. அப்போ ரெண்டுமே சரி. ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. அடுத்த கேள்வி, சிந்து சமவெளி மக்கள் எந்த நாடுகளுடன் வாணிக தொடர்பு கொண்டிருந்தார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சிந்து சமவெளி மக்கள் எந்த நகரோட வாணிப தொடர்பு கொண்டிருந்தாங்க அப்படின்னா மத்திய ஆசியா மெசபோட்டோமியா ரைட்டு, வடகிழக்கு ஆபிஸ்கா ஆப்கானிஸ்தான் ரைட்டு, குஜராத் மற்றும் பலுச்சிஸ்தான் ரைட்டு, பாரசீகம். இவங்க நாளோட நாட்டோடையுமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிக தொடர்பு கொண்டு. எந்தெந்த நாடு? மத்திய ஆசியா, மெசபடோமியா, வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், குஜராத் மற்றும் பலுச்சிஸ்தான், பாரசீகம். ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஓகேவா ஆன்சர்? சரி, அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
சிந்து சமவெளி எழுத்து முறை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா என்ன வரும்? சிந்து சமவெளி ரைட்லேருந்து லெஃப்ட்டும் லெஃப்ட்லேருந்து ரைட்டும் எழுதியிருப்பாங்க. சரியா? ஃபஸ்ட்டு அவங்க எப்படி எழுதியிருப்பாங்கன்னா ரைட்டு இங்கிலீஷில் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்லேருந்து லெஃப்ட்டும் லெஃப்ட்லேருந்து ரைட்டும் வந்து எழுதியிருப்பாங்க. என்ன வரும்னா ஆன்சர் டி வந்து வரும். இங்கிலீஷில் ஞாபகம் வச்சுக்கினா நம்ம ஈஸியாக போட்டுடலாம். எப்படின்னா இதுதான் ரைட்டு, ரைட்லேருந்து லெஃப்ட் வந்து எழுதியிருப்பாங்க. ரைட்லேருந்து லெஃப்ட்டும் இப்படி நம்மளாம் இப்படி எழுதுவோம், ஆனால் இப்படி எழுத மாட்டாங்க, அவங்க வந்து இப்படி எழுதுவாங்க. ரைட்லேருந்து லெஃப்ட்டும் லெஃப்ட்லேருந்து ரைட்டும் வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேவா? இதுதான் சிந்து சமவெளி நாகரிகத்தோட எழுத்து முறை. அடுத்தது சிந்து சமவெளி மக்களோட எழுத்து முறை அப்படின்னு கேட்டாங்கன்னா எந்த எழுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திர எழுத்து தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சிந்து சமவெளினாலே என்ன எழுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சித்திர எழுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரியாப்பா? இதோட இருபது கொஷின்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? டெஸ்ட்டும் கொடுத்துருக்கேன், போட்டு பார்க்குறதா இருந்தால் போட்டு பார்த்துக்கோங்க. இன்னும் நம்ம ஒரு முப்பது கொஷின் பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எத்தனை கொஷின்னா ஒரு அறுபது கொஷின்ப்பா. ஒரு அறுபது கொஷின். இந்த அறுபது கொஷின் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மார்க் சிந்துவெளி நாகரிகத்தை வந்து உறுதியாக வந்து நம்ம வாங்கிடலாம். குரூப் டூக்கு குரூப் ஃபோருக்கு எல்லாத்துக்குமே இது ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.